அன்புள்ள நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்கத்தின் பொதுக்குழுவுக்கும் சென்னை பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்கத்தின் 23ஆம் ஆண்டு பொதுக்குழுவுக்கும் வந்திருக்கும் நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். பல்வேறு ஊர்களிலிருந்தும் ஈரோடு, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி மற்றும் பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்கும் பல்வேறு சிரமங்களுக்கிடையே வந்திருக்கும் நண்பர்களை, திண்டுக்கல், சில ஊர்களை விட்டுவிட்டிருக்கலாம், மன்னிக்கவும். அனைத்து நண்பர்களையும் செப்மா நண்பர்களையும் வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறேன். பொதுக்குழு இனிதே ஆரம்பிக்கின்றது. முதலாவதாக நாம் நம்முடைய பொதுக்குழுவை ஆரம்பிக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் கடந்த ஒரு வருடத்தில் நம்முடைய உறுப்பினர்கள் குடும்பத்தில் நடைபெற்ற துக்க நிகழ்ச்சிக்கு ஒரு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு ஆரம்பிப்போம். ஜோலைட் இண்டஸ்ட்ரீஸ் திரு ஜாய் ஜோசப் 1/4/2024 அன்று மறைந்துவிட்டார். அதே போல ஷியாம் பிளாஸ்டிக்ஸ் கமலேஷ் குப்தா அம்மா அவர்கள் 13/5/2024 அன்று மறைந்துவிட்டார். மினர்வா பிளாஸ்டிக்ஸ் அபூபக்கர் அவர்களுடைய சன்னான ஜனாப் ஷாகுல் ஹமீத் அவர்கள் 24/7/2024 அன்று மறைந்துவிட்டார். 19/2024 உறுப்பினராக இல்லை என்றாலும் நம் தொழிலுக்கு 2000 ஆண்டு முதல் ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தலைவர் திரு வெள்ளையன் அவர்கள் 10/9/2024 அன்று மறைந்துவிட்டார். 1/11/2024 அன்று திருச்சி கார்த்திகேயன் அவருடைய ஆதித்யா பிளாஸ்டிக்ஸின் உரிமையாளரும் எனது அருமை நண்பருமான கீர்த்திராஜன் மறைந்துவிட்டார். அதை போல 21/10/2024 அன்று காமாட்சி அம்மன் பிளாஸ்டிக்கும் செப்மா செயற்குழு உறுப்பினருமான திரு செல்வம் அவர்களின் துணைவியார் இறந்துவிட்டார். அதை போல நம்முடைய பொருளாளர் திரு இக்பால் அவர்களின் அன்பு சகோதரி மமலா ஷெரீப் அவர்கள் 2/1/2025 மறைந்துவிட்டார். அதே போல நம்முடைய உறுப்பினரான கிரீன் கோபால் செந்தில்குமாரின் தந்தை 19/2/25 அன்று மறைந்துவிட்டார். இவர்கள் அனைவருக்கும் நண்பர்கள் அனைவரும் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக பொதுக்குழு தொடங்குகிறது. முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அடுத்ததாக உறுப்பினர்களின் சுய அறிமுகம்.
Dhanasekaran, Sathyam graphic, Ramapuram, Chennai.
Kamaraj, Benny plastics, Royapuram, Chennai.
G Sankaran, GS plastics, Chennai.
Mohammed Iqbal Sharif, Iqbal plastics, Pulianthope.
Muthuraman, Sir Polymers, Chennai.
Viswanathan, Vishak poly industries, Chennai.
Selvam, Kamatchi Amman packing, Poichallur.
Veeramuthu, Meenakshi plastic agencies, Tirunelveli.
Veerasamy, Prolin polymers, Dindigul.
Chandrasekhar, Vardhini traders, Tirunelveli.
Balaji, Muthuvel traders, Tirunelveli.
Sheikh Farid, Ruby plastics, Tirunelveli.
Velayutham, Karpana plastic, Chennai.
Sam Jafarullah Khan, Pfizer plastic, Chennai.
Narayanaswamy, Maha polymer, Chennai.
Kumar, Pan Polypack, Porur.
Loganathan, Logu electronic, Chennai.
Satish, Aruna plastic, Chennai.
KP Kandan plastic, Moolakadai, Chennai.
Sun Abirami poly plastics, Dakshinamoorthy, Erode.
Selva traders, Erode, Selvaraj.
Thangaraj, Thangam plastics, Erode.
Safwan, Sabiba plastic, Erode.
Fakruddin, AK plastic, Erode.
Sivakumar, Thirumalai plastic, Chennai.
Jai, TRS polymers, Chennai.
Saraboj, Sri Chakra print packs, Porur, Chennai.
Harikrishnan, Harikrishna plastic, Kondithope.
Selva Suresh, Gopal plastic, Chennai.
Sri Karpagavinayagar plastic, M Thiyagarajan, Chennai.
Rajesh, Rajesh plastic, Chennai.
Chandrasekaran, KMC polymers, Chennai.
Ratheesh Babu, Tirupati Polypack, Chennai.
Ravi, Sarvesha Rotopack, Chennai.
Kasilingam, Lakshmi plastic, Moolakadai.
Sureshkumar, Vanavil plast, Salem.
Pugazhendhi, Pugazh traders, Salem.
Subramaniam, GAK Swami plastic, Chennai.
Nanjappan, Pavi plastic, Salem.
Paramasivam, Bala Abirami plastics, Erode. Asokan, AKC traders, Chennai.
Jayavelu, SP packs, Chennai.
Jayakumar, Rajarajeswari plastic, Chennai.
Karthikeyan, Aditya Multipacks, Trichy.
Ethiraj, SMP plastic, Chennai.
M Arputharaj, Kumar plastic, Purasawalkam, Chennai.
Mohammed John, Anish plastic, Trichy.
Karthik Kumar corporation, Tiruchirappalli.
அடுத்தது தலைவரின் வரவேற்புரை. அன்புள்ள நண்பர்களே, பொதுக்குழுவிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை அன்புடன் வரவேற்கிறேன். கிட்டத்தட்ட நம்முடைய செப்மா ஆரம்பித்து 23வது பொதுக்குழு, அதாவது 24 வருடங்கள் ஆகிவிட்டது. அதை போலவே டான்பாவும் 1996 ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட அதுவும் 18ஆம் ஆண்டு பொதுக்குழு 19வது ஆண்டு நடைபெறுகிறது. இந்த அமைப்பை 2000 ஆண்டு மத்திய அரசு இந்த தொழிலை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று மறுசுழற்சி பிளாஸ்டிக் கழிவுகள் என்ற ஒரு சட்டத்தை 1999ஆம் ஆண்டு உருவாக்கியது. காலத்தின் கட்டாயம் கருதிதான் 2001ஆம் ஆண்டு லிங்கச்செட்டி தெருவில் ஒரு லாட்ஜில் ஒரு சிறிய அறையில் ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய அடிப்படை நோக்கம் பிளாஸ்டிக் தொழிலில் இருக்கக்கூடிய 98% சிறு மற்றும் குறுந்தொழில்கள், அதாவது அது உற்பத்தி சார்ந்ததாக இருந்தாலும் சரி, வணிகம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, பல லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கும் இந்த தொழிலை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் இதை ஆரம்பித்தோம். அதற்கு பிறகு பல மாவட்ட சங்கங்கள் சேர்ந்து 2006இல் திருச்சி ஃபெமினா ஹோட்டலில் டான்பா உருவாக்கப்பட்டது. இந்த 25 ஆண்டு காலத்தில் பல்வேறு விதமான சவால்களையும் பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் சந்தித்து வந்திருக்கிறோம். இருப்பினும் அடிப்படையில் இது எந்த நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திலிருந்து இன்றளவும் ஒரு சிறிதும் வழுவாமல் சிறு குறு பிளாஸ்டிக் தொழில்களின் நிறுவனங்களின் நலனை மட்டும் கருத்தில் கொண்டு ஒட்டுமொத்தமாக எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். ஆனால் பல லட்சம் பேர்களின் வாழ்வாதாரத்தை கொடுத்து கொண்டிருக்கும் விவசாயத்துக்கு அடுத்த மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கும் இந்த சிறு குறு தொழில்களை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் இது ஆரம்பிக்கப்பட்டது. அந்த லட்சியத்திலிருந்து இன்று வரை உங்கள் அனைவரின் ஒத்துழைப்புடன் தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் இந்த அமைப்பு உங்கள் பேராதரவோடு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் மிக இல்லை. அதற்கு ஒத்துழைத்த அனைத்து நண்பர்களுக்கும் இந்த இனிய பொதுக்குழுவில் நன்னாளில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எல்லோரும் ஆண்டவன் ஒவ்வொருவருக்கும் ஒரு தொழிலை ஒதுக்கி அவனுடைய வாழ்வாதாரத்தை காக்க அனுப்புகிறான். நமக்கு இந்த பிளாஸ்டிக் தொழில் என்பது அமைந்துவிட்டது. இந்த தொழிலில் சுற்றுச்சூழல் பிரச்சனையினால் என்று கூறி பல்வேறு சட்டங்கள் போட்டார்கள். ஒரு காலத்தில் சுற்றுச்சூழலை காப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த தொழில் கால ஓட்டத்தில் இதனுடைய வளர்ச்சியை பார்த்து இதை நாள் பாதிக்கப்பட்ட மற்ற நிறுவனங்கள் மற்றும் சிறு குறு நிறுவனங்களை அழிக்க வேண்டும் என்று, அதாவது 1991ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும், தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்று ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய விளைவாக அன்றிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக சிறு குறு தொழில்கள் அழிக்க முற்பட்டு விட்டது மத்திய அரசும் மாநில அரசும். அதன் ஒரு பகுதியாக நம்முடைய பிளாஸ்டிக் தொழிலும் பாதிக்கப்பட்டது. கண்ணுக்கு தெரியாமல் பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்க வரும் இந்த தொழில் 1999இலிருந்து, இது ஆரம்பித்த நாளிலிருந்தே இன்று வரை ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய போராட்டம்தான்.
நம்முடைய நாட்டில் உங்களுக்கு தெரியும், ஒரு லட்சியத்தோடு ஒரு கீழ்மட்டத்தில் இருப்பவர்களை எல்லாம், கீழ்மட்டத்தில் என்றால் சமுதாயத்தில் வசதி வாய்ப்பில் கொஞ்சம் குறைவாக இருப்பவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு அமைப்பை நடத்துவது என்பது எவ்வளவு பெரிய கடினமான விஷயம் என்பது தெரியும். இருப்பினும் உங்கள் ஆதரவோடு அவைகளையெல்லாம் தாண்டி இது நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தான் முக்கிய காரணம் என்பது சற்றும் மிக இல்லை. ஆகவே இது ஒரு பெரிய போராட்டம். இந்த போராட்டத்தில் நாம் நம்முடைய தொழிலையும் நம்மையும் காப்பாற்றிக் கொள்ள போராடிதான் ஆக வேண்டும். போராடாமல் இருக்கும் அமைப்போ அல்லது எந்த ஒரு இனமோ அவர்கள் தங்களுடைய இருப்பை பாதுகாத்து கொண்டார்கள் என்று சரித்திரம் கிடையாது. ஆகவே இப்பொழுது நம்முடைய நண்பர்களை எல்லாம் ஊக்கப்படுத்தி இதை ஒருங்கிணைப்பதுதான் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. ஆகவே இந்த பொதுக்குழுவில் நண்பர்கள் அனைவரும் நம் அமைப்பை மேலும் எப்படி வலுப்படுத்துவது, என்னென்ன ஊரில் என்னென்ன மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் நன்கு தெளிவாக விளக்க வேண்டும். யாரும் எதற்கும் சங்கோஜப்பட வேண்டாம். எல்லோருக்குமே பிரச்சனை இருக்கிறது, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொருவருக்கும் கழுத்துக்கு மேலே பிரச்சனை இருக்கிறது, அந்த அளவு பிரச்சனை இருக்கிறது. ஆகவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால்தான் நமக்கு விடிவு கிடைக்கும். நாம் தனித்தனியாக நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைத்து செயல்பட்டால் விடிவே கிடைக்காது. இன்றைக்கு இருக்கும் அரசு இயந்திரம் அதாவது முழுவதும் கணினி மயமாகிவிட்டது. அதன் காரணமாகத்தான் இந்த ஜிஎஸ்டிக்கும் இதில் ஒரு இடம் கொடுத்து அந்த நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறோம். பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து நம்முடைய வாட்ஸ்அப் குழு மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டே தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த தொழிலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை எல்லாம் தெரிவித்துக் கொண்டே தான் இருக்கிறோம். நண்பர்கள் எல்லோரும் நன்றாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். நானும் இந்த அமைப்புக்கு தலைவராக கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த அமைப்பு எனக்கு பின்பும் நன்றாக இதே போன்ற உணர்வுடன் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பேராசை. அதற்காகத்தான் இந்த நிதியெல்லாம் திரட்டி நான் எல்லா விதமான பணிகளையும் உங்கள் ஒத்துழைப்புடன் செய்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை என்னை இந்த பீரியடுக்கு 2024-27க்கு தலைவராக தேர்ந்தெடுத்ததுக்கும் மற்ற நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்புக்கும் நன்றி தெரிவித்து, உறுப்பினர்களுக்கும் மிகப்பெரிய பாராட்டை தெரிவித்து, இந்த பொதுக்குழு சிறப்பாக நடைபெற அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.